எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் அறிவகம் பார் சேனலுக்கு வரவேற்கின்றோம்.
அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, இன்கம் டாக்ஸுக்கு OLD REGIME தேர்வு செய்தவர்கள் ஹவுசிங் லோன் வாங்கியிருந்தீங்கன்னா களஞ்சியம் வலைதளத்துல declaration கொடுக்க வேண்டும். HOUSING LOAN DECLARATION எவ்வாறு கொடுப்பது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். நண்பர்களே, உங்களுடைய மொபைல் அல்லது லேப்டாப்ல கூகுள் குரோமை ஓபன் பண்ணிக்கோங்க. அதுல சர்ச் பாக்ஸ்ல களஞ்சியம் IFHRMS அப்படின்னு டைப் பண்ணிட்டு சர்ச் கொடுங்க. இதுல பாத்தீங்கன்னா TNTA களஞ்சியம் அப்படின்னு வந்திருக்கும். அது கீழே www.karuvulam.tn.gov.in அப்படின்னு இருக்கும். அந்த லிங்கை டச் பண்ணி ஓபன் பண்ணுங்க. இப்ப இந்த பேஜ்ல லெஃப்ட் சைட் பாத்தீங்கன்னா லாகின் அப்படின்னு இருக்கும். அது கீழே எம்ப்ளாயி அப்படின்றது டிஃபால்ட்டா உங்களுக்கு செலக்ட் ஆயிருக்கும். அது கீழே எம்ப்ளாயி ஐடி அப்படின்னு இருக்கும். இப்ப இந்த இடத்துல உங்களுடைய IFHRMS நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. அது கீழே பாஸ்வேர்டு அப்படின்னு இருக்கும். IFHRMSக்கு நீங்க என்ன பாஸ்வேர்டு கொடுத்திருக்கீங்களோ அந்த பாஸ்வேர்டை இந்த இடத்துல பதிவு செஞ்சுக்கோங்க. இப்ப நீங்க இந்த பாஸ்வேர்டை நீங்க மறந்துருந்தீங்க அப்படின்னா இந்த பாஸ்வேர்டை எவ்வாறு ரீசெட் செய்வது என்பதை பற்றி ஒரு காணொலி நம்ம சேனல்ல போடப்பட்டிருக்கு. அந்த வீடியோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் செக்ஷன்லையும் கொடுக்குறேன். அந்த வீடியோவை பார்த்து உங்களுடைய பாஸ்வேர்டை ரீசெட் பண்ணிக்கோங்க. இப்ப எம்ப்ளாயி ஐடி பாஸ்வேர்ட் ரெண்டையும் டைப் பண்ணதுக்கு அப்புறம் கீழே சைன் இன் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்ப இந்த பேஜ்ல எம்ப்ளாயி செல்ஃப் சர்வீஸ் அப்படின்னு இருக்கும். அந்த ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுல இந்த பேஜ்ல income tax declaration அப்படின்ற ஒரு ஐக்கான் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்ப இந்த பேஜ்ல லெஃப்ட் சைடு கார்னர்ல 3 லைன் இருக்கும். அது பக்கத்துல செல்ஃப் சர்வீஸ் அப்படின்னு இருக்கும். அந்த 3 லைனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுல மூணாவது ஆப்ஷன் IT declaration self அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்ப இந்த பேஜ்ல income tax declaration அப்படின்னு இருக்கும். அது கீழே எம்ப்ளாயி நேம், எம்ப்ளாயி நம்பர், அந்த இடத்துல உங்களுடைய IFHRMS உடைய நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கும். அது கீழே எம்ப்ளாயி பேன் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கும். இதெல்லாம் சரியா இருக்கா என்பதை ஒரு முறை வெரிஃபை பண்ணிக்கோங்க. அடுத்து டாக்ஸ் ரெஜிம் அப்படின்னு இருக்கும். அது பக்கத்துல ஓல்டு டாக்ஸ் ரெஜிம் அப்படின்றது இருக்கா என்பதை ஒரு முறை உறுதி செஞ்சுட்டு பக்கத்துல டிக்ளேர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்ப இந்த பேஜ்ல ஓல்டு டாக்ஸ் ரெஜிம் அப்படின்னு இருக்கும். இங்க ஸ்டார்ட் டேட், எண்ட் டேட் கொடுக்கப்பட்டிருக்கும். இதெல்லாம் ஒரு முறை சரி பார்த்துட்டு மேல இந்த 3 லைன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுல ரெண்டாவது ஆப்ஷன் income tax declaration அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுல ஸ்க்ரோல் பண்ணிட்டு கீழே வாங்க.
இதுல லாஸ்டா பாத்தீங்க அப்படின்னா ஹவுஸ் லோன் டீடைல்ஸ் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்ப இந்த பேஜ்ல U/S 24B house loan details interest on borrowed capital அப்படின்னு இருக்கும். அது கீழே எம்ப்ளாயி நம்பர், எம்ப்ளாயி நேம், இது பேன் நம்பர் இதெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கும். இதெல்லாம் மீண்டும் ஒரு முறை உறுதி செஞ்சுட்டு இப்ப அடுத்து உங்களுடைய ஹவுசிங் லோன் டீடைலை என்ட்ரு பண்ணலாம். அதற்கு ஃபர்ஸ்ட் ஒருத்தனே ப்ராப்பர்ட்டி டைப் அப்படின்னு இருக்கு. அந்த டவுன் ஏரோ மார்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுல let out அப்படின்னா வாடகை வீட்டுக்காக நீங்க லோன் வாங்குனீங்க அப்படின்னா let அவுட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. அது கீழே செல்ஃப் ஆக்குபைடு அப்படின்னு இருக்கும். இப்போ சொந்த வீட்டுக்காக நீங்க லோன் வாங்குனீங்க அப்படின்னா செல்ஃப் ஆக்குபைடை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொந்த வீட்டுக்காக லோன் வாங்குறேன், அதனால செல்ஃப் ஆக்குபைடு அதை செலக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்து அட்ரஸ் அப்படின்றதுல உங்களுடைய அட்ரஸை டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது லோன் சாங்ஷன் அமௌண்ட். இப்போ இந்த இடத்துல ஒரு ஹவுசிங் லோனுக்குரிய சாங்ஷன் அமௌண்ட்டை இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. அதாவது நீங்க ஒன்றுக்கு மேற்பட்ட ஹவுசிங் லோன் வாங்கியிருந்தீங்கன்னா ஒரு லோனுக்குரிய லோன் சாங்ஷன் அமௌண்ட்டை இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து லோன் சாங்ஷன் டேட். இப்போ உங்களுடைய லோன் சாங்ஷன் டேட்டை இந்த இடத்துல நம்ம செலக்ட் பண்ணணும். அதற்கு இந்த கேலண்டரை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுல முதல்ல இயரை செலக்ட் பண்ணணும். அதற்கு இந்த இயர் மேல கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இயர் வந்துடும். இப்போ உங்களுக்கு தேவையான இயரை செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இயர் வந்துக்கிட்டே இருக்கும். இதில் நீங்கள் எந்த இயர் லோன் வாங்குறீங்களோ அந்த இயரை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இயரை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் மந்த்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ மந்த்தை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் டேட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய லோன் சாங்ஷன் டேட் வந்து உங்களுக்கு செலக்ட் ஆயிடுச்சு. அடுத்து டேட்டா பொசிஷன் அப்படின்ற இடத்துல லோன் சாங்ஷனுக்கு என்ன டேட் நீங்க கொடுத்துருக்கீங்களோ அதே டேட்டை இந்த இடத்துல செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து பிரின்சிபல் அமௌண்ட். இந்த இடத்துல நீங்க பேங்க்ல இருந்து provisional home loan interest certificate அப்படின்னு இந்த வருஷம் ஒரு சர்டிபிகேட் வாங்கியிருப்பீங்க. அந்த சர்டிபிகேட்ல பிரின்சிபல் அமௌண்ட் என்ன இருக்கோ அதை இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட். இந்த இடத்துல நீங்க இந்த வருடத்துக்கு பேங்க்ல provisional home loan interest certificate வாங்கியிருப்பீங்க. அந்த சர்டிபிகேட்ல இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் என்ன இருக்கோ அதை இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ரெண்டல் இன்கம் ரிசீவ்டு. இப்போ இந்த இடத்துல 0 அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது முனிசிபல் டாக்ஸஸ் பெய்டு. இப்போ இந்த இடத்துல 0 அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க.
அடுத்து ஜாயிண்ட் லோன் அப்படின்னு இருக்கும். இப்போ இந்த லோன் ஆனது நீங்க ஜாயிண்ட்ல நீங்க போட்டிருந்தீங்க அப்படின்னா எஸ் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கணும். இல்ல ஜாயிண்ட் லோன் இல்லை அப்படின்னா நோ அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கணும். அதற்கு அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிட்டு நான் இந்த லோன் வந்து ஜாயிண்ட் லோன் இல்லை, அதனால நோ அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கிறேன். Eligible for section 80EE or 80EEA அப்படின்னு இருக்கு. இப்போ இந்த செக்ஷன் உங்களுக்கு எலிஜிபிள் ஆச்சு அப்படின்னா எஸ் அப்படின்றத கொடுங்க. எலிஜிபிள் ஆகலைன்னா நோ அப்படின்றத கொடுங்க. அதற்கு அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிட்டு இப்போ எனக்கு இந்த செக்ஷன் வந்து எலிஜிபிள் ஆகல, அதனால நோ அப்படின்றத நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்து pre EMI amount for current financial year அப்படின்னு இருக்கு. அதாவது இந்த இடத்துல நீங்க இப்பதான் முதல் வருடம் இந்த ஹவுசிங் லோன் போட்டிருந்தீங்க அப்படின்னா இந்த ஹவுசிங் லோனை நீங்க எப்ப கட்ட ஆரம்பிச்சீங்களோ அதுல இருந்து அதற்கு முன்னாடி மாதத்துக்கு நீங்க ப்ரீ இஎம்ஐ நீங்க கட்டியிருப்பீங்க. அந்த ப்ரீ இஎம்ஐய அதோட அமௌண்ட்டை இந்த இடத்துல போட்டுக்கோங்க. அல்லது ஹவுசிங் லோன் போட்டு 2 வருடங்களுக்கு மேலாகுது அப்படின்னா அவங்கெல்லாம் இந்த இடத்துல 0 அப்படின்றத டைப் பண்ணிக்கோங்க. அதாவது நீங்க கரண்டா என்ன இஎம்ஐ கட்டுறீங்களோ அதை இந்த இடத்துல டைப் பண்ணணும் கட்டாயம் இல்லை. அதனால நீங்க ப்ரீ இஎம்ஐ என்ன அமௌண்ட் கட்டுனீங்களோ, அதாவது லோன் கட்ட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உள்ள மாதத்துக்கு ப்ரீ இஎம்ஐ கட்டியிருந்தீங்கன்னா அந்த இஎம்ஐ அமௌண்ட்டை இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் லோன் போட்டு 2-3 வருடங்களுக்கு மேல ஆகுது, அதனால இந்த இடத்துல 0 அப்படின்றத டைப் பண்ணிக்கிறேன். அடுத்து இந்த இடத்துல pre EMI paid in previous financial years அப்படின்னு உங்களுக்கு கொடுத்துருக்கு. அதாவது நீங்க ப்ரீவியஸ் ஃபினான்சியல் இயர்ல ப்ரீ இஎம்ஐ அமௌண்ட் கட்டியிருந்தீங்கன்னா அதோடைய இஎம்ஐ அமௌண்ட்டை இந்த இடத்துல குறிப்பிடுங்க. அல்லது ப்ரீவியஸ் ஃபினான்சியல் இயர்ல நீங்க ப்ரீ இஎம்ஐ எதுவும் கட்டலை அப்படின்னா இந்த இடத்துல 0 அப்படின்றத குறிப்பிட்டுக்கங்க. அதாவது நீங்க லோன் போட்டு 2-3 வருடங்களுக்கு மேல ஆச்சு அப்படின்னா நீங்க ப்ரீவியஸ் ஃபினான்சியல் இயர்ல ப்ரீ இஎம்ஐ எதுவும் கட்டியிருக்க மாட்டீங்க. அதனால இந்த இடத்துல 0 அப்படின்றத டைப் பண்ணிக்கோங்க.
இங்கே ப்ரீவியஸ் ஃபினான்சியல் இயரில் நீங்கள் கட்டிய இஎம்ஐ அமௌண்ட்டை இந்த இடத்துல டைப் பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை. நான் லோன் போட்டு 2 வருடங்களுக்கு மேலே ஆனதால் இந்த இடத்துல ப்ரீவியஸ் ஃபினான்சியல் இயரில் எந்த ஒரு ப்ரீ இஎம்ஐயும் கட்டாதனால இந்த இடத்துல நான் 0 அப்படின்றத டைப் பண்ணிக்கிறேன்.
அடுத்து லெண்டர் இன்ஃபர்மேஷன், அதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லெண்டர் டைப், அதை செலக்ட் பண்ணுவதற்கு அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயர் அப்படின்னு இருக்கு. இப்போ நீங்கள் எம்ப்ளாயர்கிட்ட கடை வாங்கினீங்க அப்படின்னா எம்ப்ளாயர் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்தது நேம் ஆஃப் the lender அப்படின்ற இடத்துல அந்த எம்ப்ளாயருடைய நேமை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது அட்ரஸ் ஆஃப் the lender அப்படின்ற இடத்துல அந்த எம்ப்ளாயருடைய அட்ரஸை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து பேன் ஆஃப் the lender அப்படின்ற இடத்துல அந்த எம்ப்ளாயருடைய பேன் நம்பரை இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. நீங்க இந்த ஹவுசிங் லோனை பேங்க்ல வாங்கியிருந்தீங்க அப்படின்னா ஃபினான்சியல் இன்ஸ்டிடியூஷன் அப்படின்னு இருக்கு, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க.
அதுக்கடுத்தது நீங்க எந்த பேங்க்ல வாங்குனீங்களோ அந்த பேங்கோடைய நேமை இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்களுடைய பேங்க் அட்ரஸை இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்களுடைய பேங்கோடைய பேன் நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. இந்த பேன் நம்பர் வந்து உங்களுக்கு தெரியல அப்படின்னா அதை நீங்க அப்படியே விட்டுறலாம். அடுத்து கவர்மெண்ட்ல இருந்து நீங்க ஹவுசிங் லோன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா இதுல அதர்ஸ் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது நேம் ஆஃப் the lender அப்படின்ற இடத்துல கவர்மெண்ட் அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. அட்ரஸ் ஆஃப் the lender அப்படின்ற இடத்துல தமிழ்நாடு கவர்மெண்ட் அப்படின்றத டைப் பண்ணிக்கோங்க. இதுல பேன் ஆஃப் the lender அந்த இடத்துல பேன் நம்பரை டைப் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ நான் பேங்க்ல லோன் வாங்கியிருந்தேன், அதனால லெண்டர் டைப் அப்படின்ற இடத்துல ஃபினான்சியல் இன்ஸ்டிடியூஷன் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கிட்டேன். அடுத்து நேம் ஆஃப் the lender அப்படின்ற இடத்துல அந்த பேங்கோட நேமை டைப் பண்ணிக்கிட்டேன். அடுத்து அட்ரஸ் ஆஃப் the lender அப்படின்ற இடத்துல அந்த பேங்கோடைய அட்ரஸை டைப் பண்ணிக்கிட்டேன். அதுக்கு அடுத்தது பேன் ஆஃப் the lender அப்படின்ற இடத்துல இப்போ நான் எதுவுமே டைப் பண்ணல, எனக்கு பேங்கோடைய பேன் நம்பர் தெரியல, அதனால நான் அப்படியே விட்டுட்டேன். இப்போ உங்களுக்கு உங்களுடைய பேங்கோடைய பேன் நம்பர் தெரிஞ்சிச்சு அப்படின்னா அதை இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து லாஸ்டா கீழே ப்ளூ கலர்ல சேவ் அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ house loan information added successfully அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு. அடுத்து இப்போ ஸ்க்ரோல் பண்ணிட்டு கீழே வாங்க. இப்போ இங்க ஒரு டேபிள் கொடுக்கப்பட்டிருக்கும். இப்போ இந்த டேபிள்ல நீங்க எத்தனை ஹவுசிங் லோனுக்கு declaration கொடுத்துருக்கீங்களோ அந்த அனைத்து ஹவுசிங் லோனுடைய டீடைல்ஸ் எல்லாம் உங்களுக்கு இங்கே காட்டப்படும். இப்போ இந்த ஹவுசிங் லோன்ல நீங்க ஏதேனும் கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா இங்க ஃபர்ஸ்ட் தானே பென்சில் சிம்பிள் இருக்கு, அதை கிளிக் பண்ணி இந்த லோனுடைய கரெக்ஷனை நீங்க பண்ணிக்கலாம். அவ்வளவுதான் நண்பர்களே. இது போல உங்களுடைய ஹவுசிங் லோனுக்கு declaration கொடுத்துக்கங்க. நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்க பார்க்கணும் அப்படின்னா அறிவகம் பார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அறிவகம் பார், முயற்சியே வெற்றி. வணக்கம்.